ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறால் குழம்பு கேரளா ஸ்டைலில் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இறாலை தலையை பிடிச்சி கிள்ளிக்கோங்க. அப்புறம் கீழே இருக்க அந்த கால் மாதிரி இருக்கோ அதெல்லாம் பிச்சுட்டு ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதை பிச்சு எடுத்துருங்க. வால்கிட்ட இழுத்திங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். இப்போ லைட்டாக கத்தியை கீறி உள்ளே அந்த குடல் பை மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. இல்லாட்டினா மண் மண்ணாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா க்ளீன் பண்ண வச்ச இறால், மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு இடித்தது, ஒரு கப் தேங்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி, புளி, ரெண்டு மூணு கொடம்புளி, அது சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கணும். தேங்காயை நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆனவுடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வடை சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இடித்து வச்ச இஞ்சி பூண்டு நல்லா ஒரு டீஸ்பூன் வரும், அதையும் போட்டு நல்லா கிளறி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்பவும் வணங்க தேவையில்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும். கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், நிறைய உப்பு சேர்க்க வேண்டாம். இது நல்லா நல்லா கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் கரைச்சி வச்ச புளி கொடம்புளியும் கழுவிட்டு போடுங்க, அதில் கொஞ்சம் மண்ணாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வைங்க. கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒரு கலர் கலரி விட்டு மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சுன்னா இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு நல்லா இதாயிருச்சு. இப்போது இந்த இறாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இறால் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அது வேகும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா லப்பர் மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்களா, நல்லா இறால் வெந்து சூப்பரான இறால் குழம்பு ரெடி. கருவேப்பிலையை லைட்டாக மேலே தூவி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான இறால் குழம்பு ரெடி. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா அனு லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.